அண்ணா திராவிட தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற இயக்கத்தினை நடத்தி வந்த ஓபிஎஸ் அவர்கள் அதற்கு பின்பு அண்ணா திராவிட உரிமை மீட்புக் கழகம் என்று தன்னுடைய அந்த இயக்கத்தினை பெயர் மாற்றம் செய்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லியில் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவார் என்றும் சொல்லப்பட்டது. அதற்கு பின்பு நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை உள்ளிட்டோர் அடுத்தடுத்து சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் அவர்கள் மாவட்ட செயலாளருடைய கருத்துக்களை கேட்டறிந்தார். இதில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அஇஅதிமுக ஒருங்கிணைப்புக்கு சாத்தியம் இல்லை என்பது தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் பாஜக பெறக்கூடிய தொகுதிகளில் இருந்து பெறக்கூடிய தொகுதிகளை இணைந்து போட்டியிடுவாரா அல்லது தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து அவர் தேர்தலை சந்திப்பாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அவர் திமுகவில் இணைய மாட்டார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. என்னென்னு சொன்னால் திமுகவில் இணைய என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒத்து வராது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால் அதிமுகவை பொறுத்தவரை திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். இதனால் அவர் வரக்கூடிய காலங்களில் திமுகவை இணைந்து போட்டியிட மாட்டார். அதே சமயம் தாவேகாவுடன் கூட்டணி அமைப்பதற்கான அந்த வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. செங்கோட்டையன் அவர்களும் இதே செய்தியைத்தான் சொல்லி வருகிறார். பொங்கலுக்கு பின்பு விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் வரக்கூடிய காலங்களில் தவெகவுடன் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் இணைந்து கூட்டணி தேர்தலை சந்திப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரை ஓபிஎஸ் அவர்களுடைய மௌனம் ஏன் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. விரைவில் கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடுவதில் தொடர் தாமதமானது ஏற்பட்டிருக்கிறது. டிடிவி தினகரன் அவர்களும் ஜெயலலிதா பிறந்தநாளுக்கு முன்பு கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடுவோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். தற்பொழுது இவர்களுடைய டிமாண்ட் என்ன, இவர்களுடைய அந்த மௌனத்திற்கான பின்னணி என்ன என்பதும் தற்பொழுது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. விரைவில் கூட்டணி குறித்த அறிவிப்பினை இரண்டு கட்சிகளை சேர்ந்தவர்களும் வெளியிட வேண்டும் என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது.